அஸ்வத் அன்று மாலை வீட்டுக்கு சென்றதும் நேராக சமையலறைக்கு தான் சென்றான். அவன் எதிர்பார்த்த அந்த சிறு உருவம் வேலை செய்து கொண்டிருந்தது. அஸ்வத் ஹாய். வேதா வாங்க அத்தான். இன்னைக்கு ஆபீஸ் எப்படி போச்சு? அஸ்வத் ம் ஓகே. இன்னைக்கு வெளியே போகலாமா? வேதா எதுக்கு? அஸ்வத் சும்மா ஊரை சுத்திட்டு சாப்பிட்டு வரலாம். வேதா அடடா அடைக்கு பருப்பை ஊற வச்சிட்டேனே. அஸ்வத் எடுத்து பிரிட்ஜில் வச்சிடு கிளம்பலாம். வேதா சரி இருங்க டிரஸ் மாத்திட்டு வரேன். அஸ்வத் அன்னைக்கு போட்ட சாரி போட்டுக்கோ. வேதா ஏன்? அஸ்வத் அதுல நீ அழகா இருந்த. வேதா கிண்டலாக அன்னைக்கு சொல்லலை. அஸ்வத் நான் கொஞ்சம் ஸ்லோ. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. வேதா உடை மாற்றிக் கொண்டு வந்தாள். அப்போது தான் கவனித்தான் அவள் கழுத்தில் மஞ்சள் கயிறு இருந்தது. அஸ்வத் அதை கழற்றி வச்சிடலாம் தானே? வேதா எதுக்கு? நீங்க என்னுடைய புருஷன். உங்களோடு வரும் பொழுது தாலியோடு வந்தால் தானே மரியாதை. அதுவும் இல்லாம நான் கழற்றி வைக்க மாட்டேன். இதென்ன தாலியெல்லாம் கழற்றி வைக்க சொல்கிறான் என்று அவன் மேல் கோபம் கொண்டாள். அஸ்வத் மனதுக்குள் அவளுக்காக மிகவும் வேதனை அடைந்தான். அவளை தான் ஏமாற்றிக் கொண்டிருப்பது பற்றி வருந்தினான். தான் கொண்டு வந்த கவரிங் தாலியை கழற்ற மாட்டேங்கிறாளே. மனதுக்குள் சீக்கிரம் உனக்கு நிஜ தாலி கட்டி மனைவியாக்கிக் கொள்வேன். அஸ்வத் சரி சரி மேடம் கோபப்படாதீங்க போகலாம். அவள் இடையில் கை வைத்து தன்னுடன் இழுத்துக் கொண்டான். அவன் கை வைத்த இடம் புடவையால் மூடப்படாததால் அவனுடைய கையின் கடினமான பிடி அவளை கிறங்கடித்தது. உறைந்து நின்றாள். அஸ்வத் இப்படியே எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருப்பது? வேதா அவன் பிடியை விட்டு விலகி வாசலை நோக்கி வேக நடை போட்டாள். அஸ்வத் சிரித்துக் கொண்டே அவள் பின்னால் ஓடினான். இருவரும் ஊர் சுற்றிவிட்டு வேதா அப்படியே சென்று படுத்துக் கொண்டாள். அஸ்வத் உடையை மாற்றிக் கொண்டு அவளை பார்க்க போனவன் கண்டது அவள் மனதை கிறங்கடித்தது. புடவை விலகிய பாகங்கள் அவளின் அழகை எடுப்பாக காட்ட அஸ்வத்துக்கு அவளை அப்படியே மென்று தின்ன ஆசை இருந்தது. அஸ்வத் வேதா வேதா எழுந்துக்கோ சாரி மாத்திக்கிட்டு படு. அதில் இருந்த வேலைப்பாடுகள் அவளை கீறி விடுமோ என்று பயந்தான். வேதா கண்களை திறக்காமல் ஜாக்கெட்டில் இருந்த பின்னை கழற்றிவிட்டு ம் மாத்தி விட்டுடு. அஸ்வத் முதல் முறையாக நடுங்கினான். என்னை சோதிக்கிறாளே. மெல்ல புடவையை மட்டும் கழற்றிவிட்டு போர்வையை எடுத்து போர்த்திவிட்டான். அங்கிருந்து நகர்ந்து சென்றான். வேதா திடுக்கிட்டு கண் விழித்தாள். இந்த வேலைகளை யாரோ ஒரு பெண் எனக்கு செய்திருக்கிறாள். யார் அவள்? எழுந்து உட்கார்ந்தாள். தலையை தட்டித் தட்டி யோசித்தாள். யாரோ ஒரு பெண் எனக்கு ராத்திரி அப்படியே தூங்கிவிட்டால் நைட்டி மாற்றிவிட்டு இருக்கிறாள். இது எனக்கு ஒரு பழக்கமாகவே இருந்திருக்கிறது. அப்போ என்னுடைய வாழ்க்கையில் இன்னொரு பெண். என்னால சஸ்பென்ஸ் தாங்க முடியலை. நாளைக்கு முதல் வேலையாக ராகவனை சென்று பார்க்க வேண்டும். காயத்ரி பற்றி உண்மைகள் தெரியணும். என்னைப் பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். காலை ஆபீசுக்கு லீவு சொல்லிவிட்டு ராகவன் ஆபீஸ் முன் நின்றாள். வெளியே ரிசப்ஷனில் சொல்லிவிட்டு காத்திருந்தாள். ராகவன் உடனே வேதாவை உள்ளே அழைத்தார். ராகவன் என்னம்மா என்னை தேடி வந்திருக்க? உன்னோட புருஷனுக்கு.
தானா எதிரியாச்சே. உன்னை எப்படி என்னை பார்க்க விட்டான்? வேதா அவருக்கு தெரியாமல் வந்தேன். ராகவன் இன்ட்ரஸ்டிங். அப்போ அவனுக்கு தெரியாமல் என்னிடம் ஏதோ வேலையாகணும். வேதா அது உங்களால மட்டும் தான் முடியும். வேற யார்கிட்டயும் அதுக்கு பதில் கிடைக்காது. ராகவன் அப்போ கண்டிப்பா செய்யறேன். சொல்லு என்ன வேணும்? என்னோட செல்ல மருமகள் மாமனாரை தேடி வந்திருக்காள். மறுக்க முடியுமா? வேதா சுற்றி வளைக்காமல் நேரடியா கேட்டுடறேன். காயத்ரி அவங்க ஃபேமிலி பத்திய டீடெயில் வேணும். ராகவன் முகம் சுருங்கியது. 30 வருடத்திற்கு முந்தைய கதை. காயத்ரி இந்த கம்பெனி முதலாளி. நான் ஒரு சாதாரண கிளார்க். அவளை ஒருமுறை ஒரு சிக்கலிலிருந்து காப்பாற்றப் போய் காயத்ரி என்னை விரும்ப ஆரம்பித்தாள். வேதா இது எல்லோருக்கும் தெரிந்த கதை. காயத்ரி சொந்த ஊர் எது? ராகவன் தெரியலை. வேதா உங்க கூட கிட்டத்தட்ட 20 வருஷம் குடும்பம் நடத்தியிருக்காங்க. நீங்க தெரியலைன்னு சொன்னா அதை சின்ன குழந்தை கூட நம்பாது. ராகவன் பிறந்த ஊர் சென்னை. வேதா அவங்க குடும்பம்? ராகவன் ஒரு தம்பி ஒரு தங்கை. வேதா அட்ரஸ்? ராகவன் இது தெரியாதுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா உண்மையிலேயே எனக்கு தெரியாது. இந்த கம்பெனியை காயத்ரி பெயரில் மாற்றிவிட்டு குடியிருந்த வீட்டை வித்துட்டு போயிட்டாங்க. இப்போ சென்னையில்தான் இருக்காங்களான்னு தெரியாது. வேதா ம். பிரதீப் அவனுடைய அறையிலிருந்து அப்பாவிடம் பேசிக் கொண்டிருப்பது வேதா என்று தெரிந்து கொண்டு அவசரமாக ஒரு பெண்ணிடம் அப்பா ரூமுக்கு காபி அனுப்பு. அதில் இதை கலந்து அனுப்பு. அந்த பெண் நடுங்கினாள். என்ன சார் இது? பிரதீப் ஒண்ணும் விஷம் இல்லை. பேதி மாத்திரைதான். கொஞ்சம் தூக்கலா நாட்டு சர்க்கரை போட்டு கொடு. அவள் தயங்கினாள். பிரதீப் ஒரு 100 ரூபாய் கட்டை எடுத்து அவளிடம் வீசினான். முதல்ல வேலையை முடிச்சிட்டு வா. பிறகு அப்பா அறைக்குள் நுழைந்தாள். ஏய் இங்க எதுக்கு வந்த? சிங்கம் புலியெல்லாம் இங்க இருக்குன்னு உன்னோட புருஷன் சொல்லிக் கொடுக்கலையா? வேதா சிங்கம் புலியை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுத்திருக்கார். ராகவன் பிரதீப் சும்மா இரு. பிரதீப் அடேங்கப்பா பயங்கரமா இருக்கே. இதை அவன் சொல்லிக் கொடுத்திருக்க மாட்டான். அவன்தான் முட்டாளாச்சே. வேதா அவருக்கு தெரியும் எப்போ முட்டாளா இருக்கணும் எப்போ புத்திசாலியா இருக்கணும்னு. பிரதீப் நிஜமாவே நீ பேச பேச உன்னிடம் ஏதோ இருக்குன்னு தோணுது. வேதா என்னிடம் செருப்பு இருக்கு. பிரதீப் சூப்பர். எனக்கு இப்படிப்பட்ட பெண்களைத்தான் பிடிக்கும். ஒரு பெண் இடையில் நுழைந்து காபியை கொடுத்தாள். ராகவன் டேய் என்னடா வக்கிரமா பேசிட்டு இருக்க. முதல்ல இங்கிருந்து கிளம்பு. வேதா நான் கிளம்புறேன் என்று எழுந்தாள். பிரதீப் காபி குடிச்சிட்டு போ. கொஞ்சம் விஷம் கலந்திருக்கேன். தைரியம் இருக்கா? உன்னோட புருஷன் சொல்லிக் கொடுத்திருக்கானா? வேதா தன்னையும் மீறி ஈகோவினால் எடுத்து வாயில் வைத்து காபியை குடித்தாள். பிரதீப் நான் போறேன் என்றவன் வாசலில் நின்று கொண்டான். ராகவன் அவனை சரி பண்ணறேன். அதுவரை கொஞ்சம் பொறுமையா இருமா. வேதா அந்த ஆள் எப்படி போனால்?
எனக்கென்ன? என்னுடைய வேலை முடிஞ்சு போச்சு. நான் கிளம்பறேன் சார். ராகவன் சார். உன்னோட மனசுல இன்னும் தூரமா போயிட்டே இல்ல? வேதா என்னோட புருஷன் இப்படிதான் தினம் தினம் சங்கடப்பட்டுக்கிட்டு
இருந்திருக்கார்னு நினைக்கும் பொழுதே வேற மாதிரி தோணுது. ஜெயிலுக்கு போகணுமே. அவரை தனியா விட்டுட்டு போக முடியாதேன்னு சும்மா இருக்கேன். ஆனா எப்பவும் இப்படி இருக்க மாட்டேன் என்று கர்ஜித்து வெளியே சென்றாள். வெளியே பிரதீப் என்ன பெண் சிங்கம். என்னோட வரிய அவனைவிட அதிகமா தரேன் எல்லாமே என்று இரட்டை அர்த்தத்தில் பேச வேதா பிரதீப் காதருகே வந்து மூடிட்டு போடா பையா என்று அசிங்கமாக திட்ட பிரதீப் என்னடி சொன்ன என்று அவள் காதை பிடித்து இழுத்து கன்னத்தில் அறைந்தான். வேதா திரும்ப அவன் கன்னத்தில் ஒரு அறையை கொடுத்துவிட்டு காதுகிட்ட சொன்னத சத்தமா சொல்லணுமாடா. பிரதீப் அவள் கழுத்தை பிடிக்க இதையெல்லாம் அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்த பிரசன்னா வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தான். அன்று அவர்களின் திட்டப்படி ராகவனை வீழ்த்த முதல் படி எடுத்து வைக்கின்றனர். அவனால் இறங்கி சென்று வேதாவை காப்பாற்ற முடியாது. அவசரமாக போன் எடுத்து சார் உங்க கம்பெனி வாசலில் இருக்கேன். இங்கே பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்குது போல. நான் உங்க கம்பெனியை தேர்ந்தெடுத்ததில் தப்பு செய்துவிட்டேன். ராகவன் சார் அப்படி இல்லை சார். பிரசன்னா வெளியே ஒருத்தன் ஒரு பெண்ணை அடித்துக் கொண்டிருக்கிறான் என்றதும். ராகவனுக்கு தூக்கி வாரி போட்டது. கேமராவில் பார்த்து ராகவன் அவசரமாக பிரதீப்புக்கு போன் செய்து கஸ்டமர் கண் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்க முதல்ல ஆபீசுக்கு வா. பிரதீப் வேதாவிடம் தப்பிச்சிட்டேன்னு நினைக்காதே. 10 பேதி மாத்திரை காபியில் கலந்து கொடுத்திருக்கேன். என்ஜாய் என்று அவளை விட்டுவிட்டு உள்ளே ஓடினான். பிரசன்னா போனில் வேதா எதுக்கு ராகவன் ஆபீசுக்கு வந்திருக்கா? அஸ்வத் வேதாவா? அவசரமாக கேமரா செக் செய்ய அங்கு அவள் இல்லை. ரிசப்ஷனில் வித்யாவிடம் கேட்க அவங்க லீவு சார். அஸ்வத் யார் அப்ரூவ் பண்ணுனா? Vidya HR manager. Ashwath டொக்கென்று போனை வைத்தான். சட். அவளை பத்திரமா பார்த்துக்கோ. நான் இப்ப வரேன். பிரசன்னா தேவையில்லை கிளம்பிட்டா. நான் நேரடியா இறங்கி எதுவும் செய்ய முடியாது. அதனால ஒதுங்கி இருந்து பிரதீப் அவளை அடிச்சதை பார்க்கத்தான் முடிஞ்சது என்று நடந்ததை விளக்கினான். பிரசன்னா ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் பார். அஸ்வத் ஒரு யோசனை சொல்லிவிட்டு போனை வைத்துவிட்டான். பிரசன்னா இவன் ரொம்ப வேதாவை யூஸ் பண்ணிக்கிறான். இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிந்தால் ரொம்ப வேதனைப்படும் என்று புலம்பிக் கொண்டே இறங்கி ராகவன் ஆபீஸ் உள்ளே நுழைந்தான். அஸ்வத் வேதாவுக்கு என்னாச்சோ என்ற வேதனையில் கிளம்பி ராகவன் ஆபீஸ் வரை சென்றவன் வழியில் வேதாவை பார்க்கவில்லை. நேராக வீடுக்கு சென்றான்.
அஸ்வத் கதவை திறந்து கொண்டு ஓடி வந்து அவளுடைய ரூமில் பார்க்க கிழிந்த நாராக படுத்திருந்தாள். அஸ்வத் வேதா என்னாச்சு? வேதாவிற்கு தெம்பு இல்லாமல் கண்களை மட்டும் திறந்து பார்த்தாள். அஸ்வத் அவள் அருகே அமர்ந்து என்னாச்சு என்று கேட்பதற்குள் எழுந்து பாத்ரூம் ஓடினாள். வெளியே வந்து மயங்கி விழுந்தாள். அஸ்வத் அவளை தூக்கிக் கொண்டு ஹாஸ்பிடல் ஓடினான். பிரசன்னா ராகவன் முன் நின்றான்.
சாரி நம்ம ஆபீஸ் வாசலில் ஏதோ தப்பு நடந்து போச்சு. ஆனால் அந்த பொண்ணுக்கும் நம்ம ஆபீசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பிரசன்னா மனதுக்குள் என்னிடமேவா என்று நினைத்துக் கொண்டு யாரா இருந்தா என்ன பெண்களிடம் அத்துமீறுவது தப்பு. ராகவன் ஆமென்று தலையாட்டி வைக்க. பிரசன்னா டீல் பற்றி பேச ஆரம்பித்தான். பேசி முடித்து விட்டு பிரசன்னா நம்ம வேலையை யாரிடம் ஒப்படைக்க போறீங்க? ராகவன் என்னோட பையனிடம் தான் கூப்பிடறேன் என்று பிரதீப்பை அழைத்தான். பிரதீப் உள்ளே நுழைந்து கை குலுக்க கை நீட்ட பிரசன்னா பிரதீப்பை இவனா? இவன் தான் வெளியே ஒரு பெண்ணிடம் தப்பா நடந்துக்க பார்த்தான். பிரதீப் சார் கொஞ்சம் மரியாதையா பேசினா நல்லா இருக்கும். பிரசன்னா உன்னை மாதிரி ஆளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நம்ம டீல் கேன்சல் என்று எழுந்து நடந்தான். அஸ்வத் ஹாஸ்பிடலில் இருக்க டாக்டர் அவங்களுக்கு லாக்ஸேட்டிவ் அளவுக்கு அதிகமா கொடுத்திருக்காங்க. கவலைப்படாதீங்க ரெக்கவர் ஆகிடுவாங்க பார்த்துக்கோங்க. அஸ்வத் மயங்கி கிடக்கும் வேதாவை பார்த்து வேதனைப்பட்டான். பிரதீப் எல்லாத்துக்கும் உனக்கு ரெட்டையா திருப்பிக் கொடுக்கறேன். வேதா கொஞ்ச நேரத்தில் கண் விழித்தாள். அஸ்வத் புருவத்தை உயர்த்த வேதா கண் மூடிக் கொண்டாள். அஸ்வத் அவனுடைய கொஞ்சும் குரலில். கொஞ்சம் கவனமாக இருக்கக் கூடாதா? வேதா அப்பாடா திட்டலை என்று நினைத்துக் கொண்டு நீங்க அங்கே எதுக்கு போனேன்னு திட்டப் போறீங்கன்னு நினைச்சேன். அஸ்வத் அப்புறம் வேதா காது கொள்ளாத அளவுக்கு திட்டினான். வேதா உர் என்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டாள். வேதாவிற்கு திடீரென வயிறு சத்தமிட டக்கென்று எழுந்து பாத்ரூம் போகணும் என்று பதறினாள். அவள் பதறியபடி டிரஸ் பெட்டில் எல்லாம் அசிங்கமானது. அஸ்வத் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு டென்சன் ஆகாதே நான் சுத்தம் பண்ணறேன். வேதா வேண்டாம் அசிங்கம் நானே என்றவளை படுக்க வைத்தான். வேதா வெட்கத்தில் நீங்க கண்ணை மூடிக்கோங்க. அஸ்வத் அவள் சொல்லியபடி கண்களை மூடிக் கொண்டான். அவளுடைய உடையை கழற்றி அவளையும் உடையும் சுத்தம் செய்து கொஞ்சம் காத்திரு நான் உனக்கு டிரஸ் எடுத்துட்டு வந்துடறேன். வேதா ஏற்கனவே சங்கடத்தில் நெளிந்து கொண்டிருந்தாள். இப்போது தன்னுடைய டிரஸ் எடுக்கும் பொழுது உள்ளாடையையும் எடுத்து வர வேண்டும் என்று வேண்டாம் என்று அவசரமாக தடுத்தாள். வேதாவின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட அஸ்வத் கண்ணை மூடிக்கிறேன் என்று அவள் கண்களை பார்க்க அவள் கண்கள் அவன் பார்வையை தவிர்த்து வெட்கத்தில் முகம் ரோஜாவைப் போல் சிவந்தது. அஸ்வத் தாங்காமல் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். சீக்கிரம் வந்துடறேன் என்று கிளம்பினான். ராகவன் பிரதீப் நீ பண்ற அட்டூழியம் கடைசியா எங்கே கொண்டு வந்து விட்டிருக்கு பாத்தியா? அவங்க வெளிநாட்டில் பெரிய ஆள். இங்கே வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ண நமக்கு கிடைச்ச வாய்ப்பு அப்படியே நழுவிப் போச்சு. பிரதீப் நான் எதிர்பார்க்கலை. ராகவன் உன்னோட வேலையை உன்னோட ஆபீஸ் உள்ளே மட்டும் வச்சுக்க வேண்டியது தானே. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலை. 1000 கோடி ப்ராஜெக்ட். கொஞ்சம் கவனமா வேலை செய்தால் எப்படியும் 100 கோடி அடிச்சிருக்கலாம். கம்பெனி லாபம் அதிகமானால் உனக்கு தனியா கம்பெனி வச்சு தரேன்னு சொன்னேன். எல்லாத்தையும் பஸ்பமாக்கிட்ட. பிரதீப் 100 கோடியா? மறுபடியும் பேசி.
பாருங்களேன். ராகவன்: அதுதான் அந்த ஆள் உன்னை அவன் இவன்னு பேசிட்டு போயிட்டானே. பிரதீப்: அதனால என்ன இப்போ? மறுபடியும் கூப்பிடுங்க. நம்ம ஆபீஸ்ல வேற ஆள் வச்சு இந்த வேலையை பார்த்துக்கறேன்னு சொல்லுங்க. இல்லை நானே பார்த்துக்கறேன்னு சொல்லுங்க. உங்களுடைய மற்ற வேலையை நான் பார்த்துக்கறேன். ராகவன்: போறேன். அவனோட ஆபீஸ் போய் பேசறேன். பிரதீப்: இந்த கம்பெனி உன்னோட இளைய மகனுக்கு கொடுத்ததிலிருந்து மாலினி என்னை கொஞ்சம் மட்டமா பார்க்கிறாள். அவள் முன் நான் தலை நிமிர்ந்து நடக்கணும். ராகவன்: ஆமாம். இங்கே பொண்ணுங்க கிட்ட நீ பண்ற லூட்டி எல்லாம் தெரியுமா? தெரிஞ்சா இன்னும் கௌரவமா இருக்கும். பிரதீப்: அப்பா மாதிரி மகன் இருப்பதில் தப்பில்லையே. வீட்டில் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி தேடிப் போகலை. ராகவன்: அடிச்சு வாயை கிழிச்சிடுவேன். காயத்ரியால தான் நாம கார் பங்களான்னு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வளவு விவரம் சொன்ன உன்னோட அம்மா இதை சொல்லலையா? நாம இருக்கிற வீடு காயத்ரியோடது. முன்னாடி அஸ்வத் கொஞ்சம் விவரம் குறைவானவன். அதனால பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ வந்திருக்கும் அவனோட பொண்டாட்டி வாயைத் திறந்து வையகத்தையே விழுங்கிடுவா போல இருக்கு. நாளைக்கு அவ அவனை ஏத்திவிட்டு வீடு எனக்கு வேணும் நீங்க காலி பண்ணுங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவே? என்னோட வயசான காலத்தில் காயத்ரி வாழ்ந்த இடத்தில் வாழ்ந்துட்டு போயிடறேன். நீ அவகிட்ட வம்பு வச்சுக்காதே. பிரதீப்: நீ அவளை தூக்கி வச்சு பேச பேச அவளை தரையில் போட்டு நசுக்கணும் போல இருக்கு என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்றான். பிரசன்னா அஸ்வத்துக்கு போன் செய்து. சொன்னது போல எழுந்து வந்துட்டேன். அந்த ஆளு போன் பண்ணுவார். அப்போ மற்றதை பேசிக்கலாம். அஸ்வத்: ம். பிரதீப் பேதி மாத்திரையை காபியில் கலந்து கொடுத்திருக்கான். ஹாஸ்பிடல்ல படுத்திருக்கா. பார்க்கவே பாவமாவும் இருக்கு. அப்படியே ஆத்திரமாகவும் இருக்கு. இன்னும் எதுக்கு அந்த ஆளை பார்க்கப் போனாள்னு சொல்லவே இல்லை. பிரசன்னா: அவனுக்கு உன்மேல் இருக்கும் வெறிக்கு அவள் பலியாகிட்டாள். அஸ்வத்: அங்கே போகாட்டி ஒண்ணும் ஆகியிருக்காது. இவள் வலுக்கட்டாயமாக போய் அவன் கண்ணில் பட்டு இப்படி அவஸ்தைப்படணுமா? இனிமேல் இவ என்ன பண்றான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னவோ இவளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. பிரசன்னா: அது உன்னோட பிரச்சனை. பார்த்துக்கோ. அஸ்வத்: ஆமாம். கொண்டு வந்து விடும் வரை தான் உன்னோட பிரச்சனை. இப்போ அது என்னோட பிரச்சனை தான். என்னை கேட்டா என்னிடம் அவளை கொண்டு வந்து விட்ட? பிரசன்னா: வேண்டாம் கடுப்பேத்தாத. என்னை கேட்டா நீ லவ் பண்ண ஆரம்பிச்ச? அஸ்வத்: ஓ. உன்னை கேட்டு வேற லவ் பண்ணணுமா? சரிடா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீயாவது என்னை கேட்டு லவ் பண்ணு. பிரசன்னா: வேண்டாம் மச்சி. உனக்கு உன்னோட வேதாவை தவிர எந்த பொண்ணையும் பிடிக்காது. அதனால நீ எனக்கு பொண்ணு பார்க்கறேன்னு சொன்னதும் சரி. இப்போ நீ சொன்ன விஷயத்தையும் நான் மறந்துடறேன். என் வாழ்க்கை என் கையில். நானே பார்த்துக்கறேன். நீ எனக்காக ஒண்ணும் பண்ண வேண்டாம். அஸ்வத்: இப்போதான் ஞாபகம் வருது. நீ எனக்கு வேதாவை பத்தி விசாரிச்சு சொல்றேன்னு சொன்ன? பிரசன்னா: ஆமா சொன்னேன். இன்னும் எனக்கு டீடெயில் வரலை. வந்துட்டா வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? அஸ்வத்: சரி. வந்த உடனே கூப்பிடு. இவ வேற இப்படி படுத்து கிடக்கிறாள். நாளைக்கு காம்படிஷன் ரிசல்ட் சொல்லப் போறாங்க. நான் எப்படி அதில் கலந்துக்க முடியும்? இவளோட டிசைன் தான் செலக்ட் ஆகப் போகுது. நான் உறுதியா நம்புறேன். ஆனா எப்படி இவள் கலந்துக்க முடியும்? நீ போய் அங்கே பார்த்துட்டு சொல்லுறியா?
பிரசன்னா இன்னும் உன்னோட வீட்டு பாத்ரூம் கழுவுற வேலை மட்டும் தான் என்னிடம் நீ சொல்ல வேண்டியது பாக்கி. அஸ்வத் நீ ரொம்ப சலிச்சுக்கிற, வேண்டாம் விடு, நான் பார்த்துக்கறேன். பிரசன்னா அடேங்கப்பா, ரொம்ப தான் ரோசம் பொத்திக்கிட்டு வந்துடுச்சு. போறேன், நானே போறேன். அஸ்வத் விடுடா, என்னோட பிரச்சனை முடிஞ்சதும் முதல்ல உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் செய்து வைத்து அப்படியே என்னோட பிசினஸ்ல பாதி உனக்கு கொடுத்துட்டு உன்னை தனியா விட்டுடுவேன் பாரு. அப்புறம் நீ என்னோட நம்பரை பிளாக் பண்ணி வச்சிடு, நான் உன்னோட நம்பரை டெலீட் பண்ணிடறேன். பிரசன்னா போதும், எதுக்கு இவ்வளவு பெரிய டயலாக்? இது எதுவும் நடக்க வாய்ப்பே இல்லை. நீ வேற வேலை பார்த்துட்டு இருப்ப. ஆபீஸ் வேலையை நான் தானே பார்க்கணும். அதனால தயவு செய்து போனை வச்சிடப்பா என்று போனை கட் செய்தான். அஸ்வத் சிரித்துக் கொண்டான். இவனுக்கு எவ்வளவு சலிப்பு. வேதா தான் ஸ்ரீயா இருப்பாளான்னு சந்தேகப்பட்டதுக்கே இப்படி பண்றான். இதே உறுதியாகிடுச்சுன்னா என்னை போட்டு தள்ளிடுவான் போல இருக்கே. அஸ்வத் போனை வைத்துவிட்டு வேதாவின் உடைகளுடன் வேதா அறைக்குள் நுழைந்தான். அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். அஸ்வத் ஹே வேதா பிசாசு எழுந்துக்கோ என்று அவள் காதருகே சொல்ல அவள் கண் விழித்து பார்த்தாள். அஸ்வத் முகம் நெருக்கமாக தெரிய அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அஸ்வத் அவள் பார்வையின் தாக்கம் தாங்காமல் சற்று தள்ளி டிரஸ் என்று பையை தூக்கி நீட்டினான். வேதா எழுந்து உட்கார்ந்து சரி நீங்க போங்க, நான் மாத்திக்கறேன். அஸ்வத் ஒன்னும் பிரச்சனையில்லை, நானே மாற்றி விடறேன் என்றதும் வேதா போங்க என்று கத்தினாள். அஸ்வத் அடேங்கப்பா, என்ன ஒரு சத்தம், உனக்கு எனர்ஜி அதிகமா இருக்கும் போல இருக்கு. வேதா இப்போ என்ன பேசிட்டு இருக்க போறீங்களா? அஸ்வத் ஓகே, இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். வேதா நீங்க பேசிட்டே இருங்க, நான் எழுந்து பாத்ரூம் போறேன். அஸ்வத் ஹலோ மேடம், உங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு இருக்காங்க. நீங்க தெம்பா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது உண்மை இல்லை. அதனால நானே ட்ரெஸ் மாற்றி விட்டுட்டு போயிடுறேன். வேதா தலையில் கை வைத்து கொண்டாள். நீங்க நினைச்சதை செய்தாகணுமில்ல, என்னமோ செய்யுங்க என்று படுத்து கொண்டாள். அஸ்வத் முதலில் டயப்பர் எடுத்தான். வேதா ஐயோ இது எதுக்கு? அஸ்வத் மறுபடியும் அப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு தான். சுத்தம் பண்ண நான் ரெடி. உனக்கும் ஆட்சேபனை இல்லைன்னா டயப்பர் வேண்டாம். வேதா கண்களை மூடி தலையில் குட்டி கொண்டு போட்டுக்கறேன் போட்டுக்கறேன் போட்டுக்கறேன். அஸ்வத் அடித்து கொண்டவள் கையை பிடித்தான். நான் உன்னை ரொம்ப தொந்தரவு செய்கிறேன்னு நினைச்சா வேற யாராவது உதவிக்கு கூப்பிடுறேன் என்று திரும்பி நடக்க வேதா அத்தான். சோகமாக முகத்தை வைத்து கொண்ட அஸ்வத் டக்கென்று திரும்பி ம். வேதா நீங்களே மீதத்தை வாய்க்குள் முணங்கினாள். அஸ்வத் அவளை நெருங்கி அவள் நெற்றியில் முத்தமிட்டு அந்த ஆபீஸ் எதுக்கு போனேன்னு நீயே சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். நீ சொல்ற மாதிரி தெரியலை. அப்பவே எனக்கு புரியுது எனக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன்னு என்று பேசிக்கொண்டே சுற்றி இருந்த போர்வையை விலக்கி அவளுடைய பாட்டம் மாற்றினான். வேதா அமைதியாக இருந்தாள். என்ன சொல்லி சமாளிக்கிறது? என்ன சொன்னாலும் சமாளிக்க முடியாது. வேறு வழியே தான் சமாளிக்கணும். அஸ்வத் வேலையை முடித்து நகர்ந்தவனை இழுத்து அவன் முகத்தில் விட்டேன் சாரி என்றான். அஸ்வத் உடல் சிலிர்த்து அவளை அணைத்துக் கொண்டான். இனி என்ன செய்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கோ. நீ அவஸ்தைப்படுவத என்னால சகிச்சுக்க முடியலை. வேதா ம் உங்க மனசு புரியுது அத்தான். இனிமேல் ஜாக்கிரதையாக இருப்பேன். அப்புறம் கொஞ்சம் உங்க காதைக் காட்டுங்க. அஸ்வத் குனிந்து அவள் வாயருகே அவன் காதைக் கொண்டு வந்து என்ன என்றான். வேதா அவள் கழுத்தை நெருக்கமாக இழுத்து I love you. Ashwath உள்ளுக்குள் பரவசம் ஏற்பட்டது. மீ டூ என்றவன் அவள் மென்மையாக கொடுத்த முத்தத்தை திருப்பித் தரவேண்டி அவள் திணறும் அளவுக்கு முத்தமிட்டான். அவன் போன் அலறியது.